வருகின்றேன் சுற்றி நில்லாதே போல் மலையை துள்ளி வருகின்றேன். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பாள். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பாள். பூமணி தாளினியே கண்ணிலற்றி புண்ணியமெய்திடுவோம். பூமணி தாளினியே கண்ணிலற்றி புண்ணியமெய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம்.
ஆதிபராசக்திக்கு ஜெய ஜெயம். எல்லாம் அல்ல அன்னையினுடைய திருவருளாலும் ஆதிகுருடைய குருவருளாலும் இந்திய விடுதலை போராட்ட மாவீரர் கொங்கு நாட்டு சிங்கம் தங்கம் பல்வேறு பெயர்களை உடையவர். அத்தகைய வீரத்திற்கு யார் என்று சொன்னால் செஞ்சிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய சின்னமலை தீரன் சின்னமலை. அத்தகைய மகானுடைய தியாகம் செய்வது சாதாரண விஷயம் இல்லை. நம்மகிட்ட இருக்கிற ஒரு பத்து ரூபா பணத்தை பிச்சைக்காரர் கொடுக்கற கூட சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்ற லோகத்துல உயிரை கொடுக்குறாங்கன்னு எவ்வளவு பெரிய வேலை. அத்தகைய நிலைக்கு தன்னை நெறிப்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை விட்டு அண்ணன் தம்பி பாசம் இதையெல்லாம் தவிர்த்து நாட்டிற்காக தன் உயிரை தன்னுயிரையும் கொடுத்தவர்கள் அத்தகைய மகான் ஐயாறுடைய இருநூத்தி பத்தொன்பதாவது நினைவு நன்னாளில் புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் நூறு கோடி, துள்ளிய செங்கலாலே தூய முன்னூறு கோடி, அல்லியம் கோதைகளாய் ஆலய மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையில் வைத்தகலார்தான். கருங்கல்ல ஒரு கோவில் கட்டினோம்னா அதனுடைய பலன் சொல்வதைப் போல இவர்கள் செய்திருக்கின்ற தியாகம் கைலாயம் அந்த கருங்கல்லுக்குண்டான பணி அவர்கள் செய்த தியாகம். அத்தகைய மகானுடைய நினைவு நன்னாளில் குருமகா சன்னிதானங்கள் தொட்டது துலங்கும் வைத்தது விளங்கும். துர்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. Health, wealth, knowledge, everything fulfilment of in your life. அதுபோல ஒரு மனிதனுக்கு துர்கை அம்மனுடைய வீரமும் நாலேஜ் is power, சரஸ்வதியுடைய அருட்கடாட்சம். நாக்கில சரஸ்வதி தேவி அருட்கடாட்சம் இல்லைன்னா நம்ம பேசுற வார்த்தை கூட சண்டையா மாறி வாங்கம்மான்னு சொல்றது வாடின்னு கேட்டு கடைசியில பஞ்சாயத்துக்கு போயிரு, அப்புறம் ஒரே சண்டை உடையும் மண்டை. அது மாதிரி நம்ம சொல் சரியா இருக்கு. டாக்டர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், எது வேணா ஆகலாம். ஆயிட்டு அந்த பணிபுரிகிறதுக்குண்டான சக்தி நமக்கு வேணும். அதுக்கு தான் துர்காதேவியுடைய அருள்.
ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் உருவாக்க முடியாது, ஒரு வக்கீல் இன்னொரு வக்கீல் உருவாக்க முடியாது, ஒரு போலீஸ்கார் காவல் காவல்துறை அதிகாரி இன்னொரு காவல்துறை உருவாக்க முடியாது. ஆனால் ஒரு குரு, ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை கலெக்டர், வக்கீல், டாக்டர் என்ன வேணும் உருவாக்க முடியும். அப்போ மாதா பிதா குரு தெய்வம். மாதா ஃபர்ஸ்ட், செகண்ட் பிதா, தேர்ட் குரு, ஃபோர்த் காட். அப்போ மூணாவது இடமே குருவுக்கு கிடைச்சிருக்குதுன்னா அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் பன்னிரெண்டு வயசுல படிக்கிறதுக்கு மடத்துக்கு வந்தேன், எயிட் ஸ்டாண்டர்ட். நான் காலேஜ் டிகிரி முடிக்கிறதுக்குள்ள கீபோர்டு, தபேலா, பம்பை, வாத்தியம், ஜோதிடம், சித்த மருத்துவ, யோகாசனம், சிலம்பு, பேச்சு, பேசக்கூடிய தன்மை, பாட்டு பாடுறது, பாட்டு போட்டியா ஃபர்ஸ்ட், செகண்ட் நோ, போனா நடிகனா தான் இருக்கணும், சைடு கேரக்டர் பிடிக்காது என்னுடைய குருநாதருக்கு. எப்படி ஃபர்ஸ்ட் நம்மளா தான் இருக்கணும், ஃபர்ஸ்ட் அடி நம்மள தான் இருக்கணும், செகண்ட் யார் வேணா அடிச்சுக்கலாம். நிலவுல ரெண்டு மூணு பேர் போனாங்க, நான் ஃபர்ஸ்ட் கால் பதிச்சு யார்? நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்ற மாதிரி ஆயிரம் பேர் இருந்தாலும் நம்ம தனித்தன்மையா ஊருடன் கூடிவாள், ஆனா நம்ம தனித்தன்மையா இருக்கணும் அப்படின்னு நெறிப்படுத்தி எத்தனையோ மடாதிபதிகள் இருந்தாலும் கூட எல்லோருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி இன்றைய தினம் அவர் வாழ்ந்தது ஐம்பத்தி நாலு வருஷம் பத்து மாசம் இருபத்தி ரெண்டு நாள், அறுநூத்தி ஐம்பத்தெட்டு மாசம், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தெட்டு வீக்ஸ், இருபதாயிரத்தி ஐம்பது நாள், நாலு லட்சத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு ஹவர்ஸ், ஒன் ஒரு கோடி எண்பத்தி எழுபத்தி ரெண்டு minutes, one point seven three two three zero one six seconds. இவ்வளோ நாள் வாழ்ந்த ஒரு மனிதர் மகான். மகான் இத்தனை வேலையும் பண்ணிக்கிறார். ஐயா சொன்னது போல இதெல்லாம் சொல்லியாச்சு, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் படிக்க வந்த மாணவன் மடத்தினுடைய பீடாதிபதி. நாலு மாசம் தான் ஆச்சு நான் சன்னியாசி ஆகி, அதுக்குள்ள நாலு நாள் சுற்றுப்பயணம் பண்ணியாச்சு, பிரதமருக்கு பொன்னாடு போத்திட்டு வந்தாச்சு. நான் பண்ணல, குருநாதர் கொடுத்தாரு. ஐந்து இரண்டு ஆண்டுக்கு முன், ஐந்து இரண்டு
ஆண்டுக்கு முன்பே
அருவ துணை கொண்டு ஆலயத்தை
அருவ துணை கொண்டு ஆலயத்தை
சிவலிங்கேஸ்வரர் எனும் கோமான்
சிவலிங்கேஸ்வரர் எனும் கோமான்
கண்டு எடுத்து கலையாக்கி,
கண்டு எடுத்து கலையாக்கி,
கண்டு எடுத்து கலையாக்கி,
கண்டு எடுத்து கலையாக்கி,
கருணை புரிவாய் கற்பகமே,
கருணை புரிவாய் கற்பகமே,
கருணை புரிவாய் கற்பகமே,
கருணை புரிவாய் கற்பகமே,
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 அற்புதமே,
அற்புதமே,
சித்திரமே
சித்திரமே
கண்மணியே
கண்மணியே
மாணிக்கமே
மாணிக்கமே
மரகதமே
மரகதமே
ஆனந்தமே
ஆனந்தமே
ஆதியுமே
ஆதியுமே
ஜோதியும் நீ
தோரணமே
அப்பனும் நீ
அப்பனும் நீ
அம்மையும் நீ
அம்மையும் நீ
குருவும் நீ.
குருவும் நீ.
குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஈராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்மளை பத்தி நம்ம தான் பதிவு செய்ய முடியும், இன்னொருத்தர் முடியாது. சொல்லலாம் சாமிஜி அப்படி நம்மளா சொல்லிட்டோம்னா ஒரு ரைட், பாதி சொல்லி பாதி சொல்லாம இருக்க முடியாது. அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, தன்னை புகழ்ந்து சொன்னா அது சொல்லுவாங்க என்ன தற்புகழ்ச்சி. அது மாதிரி இருந்தாலும் கூட நம்ம ஒரு இடத்துல மேடையில பதிவு பண்ணிட்டோம்னா அது உள்ள பதிவாயிடும். ஒரு ரைட் ரைட். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா அடுத்து என்ன விழா அப்படின்னு சொல்ற மாதிரி அதுக்கப்புறம் அமைதியாயிடுவாங்க. ஒரு பேச்சு இருக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குதுன்னா எதையா பேசிட்டு இருக்க முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு குண்டை போட்டுறணும். உங்க அக்கௌண்ட்ல எல்லாத்துக்கும் அஞ்சு லட்சம் பணம் வருது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தொடங்கிட்டோம்னா ஏதோ சாமியார் சொல்றார், ஏதோ இருக்குமோ நடக்குமோ, அப்ப எல்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம வேலை தொடங்கிடலாம். இந்த நாளிலே மிக அற்புதமான முறையிலே தேசிய கொடி ஏற்றி இந்த விழாவை மிக அற்புதமான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டு கொண்டிருக்கின்ற ஐயா திரு ஜி மயில்சாமி ஐயா அவர்கள், இயற்கை விஞ்ஞானி. அதாவது பிறருக்கு தானம் வேற தர்மம் வேற. அந்த தர்மத்தை கர்ணன் தான் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தர்ம தர்மத்தை பண்ற கால் தேடிட்டு தான் இருக்கும். நம்ம இந்த லோகத்துல முதல் யுகம் நல்லவர்கள் மட்டும் வாழ்ந்தார்கள். ரெண்டாவது யுகம் தீமை கொஞ்சம் நன்மை அதிகம். மூணாவது யுகம் தீமை அதிகம் நன்மை கொஞ்சம். நான்காவது யுகம் கலியுகம், பூராமே நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, பூராமே ஒரே மாதிரி இருக்கு. அப்ப இந்த யுகத்துல நம்ம தர்மம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. அத்தகைய தர்ம தேவதை பண்ற மாதிரி அந்த வில்லு விடும்போது கூட அந்த வில்லம்பு அந்த தர்ம தேவதை மலர் மாலையா மாத்துற மாதிரி நம் ஐயா அவர்கள் எங்கெங்க இந்த ஏழை குழந்தைகள் இருக்கின்றதோ எல்லா இடங்களுக்கும் சென்று ஒரு முறை பார்த்தோம், ஐயா இந்த மாதிரி வேலை நிக்குதுன்னு வந்தார் டாக்டர் ஐயா ரெண்டு பேர் வந்து உள்ள போய் பார்த்து ரைட் நாளைக்கெல்லாம் சிமெண்ட் இறக்கிருங்க கம்பி போட்டு. இதே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த வேலையை தான் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடி பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமும் பதினெட்டு வருஷம் ஆச்சுங்களா? பார்த்து பதினெட்டு சாதாரண காரியம் இல்லை. ஆடி பதினெட்டு, பதினெட்டு படிக்கட்டு ஐயப்ப சாமிக்கு, பதினெட்டு சித்தர்கள். நான் வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு மடத்துக்கு. விவேகானந்தர் சாமி அங்க போய் பரமஹம்சர் போய் பதினெட்டு வருஷம். அதே மாதிரி போர் நடந்தது, மகாபாரத போர் பதினெட்டு நாள், பதினெட்டு நாளே மிகப்பெரியது. இன்னைக்கு ஆடி பதினெட்டு. அப்போ அன்னைக்கு நடந்து பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இது நடந்திருக்குதுன்னா மிகப்பெரிய வேலை. பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறும். பதினெட்டு வருஷங்கிற ஒரு பெரும் பாக்கியம். பதினெட்டு கீழ் நூல்கள் மேல் நூல்கள் எத்தனை இருக்குது சொல்லிக்கிட்டே போலாம். அத்தகைய இந்த பதினெட்டாம் நன்னாளிலே வந்து பார்த்தாரு, மேல உடனே ஆயிடுச்சு. போரு சொன்னார், நம்ம ஒரு மோட்டர் ஒன்று வாங்கி கொடுத்துடலாம் சாமி சொல்லிட்டு அந்த வீட்டு பார்த்தாரு, மோட்டர் ஒன்று வாங்கிடலாம். திடீர்னு பார்த்தா அம்மா செல்வராணி அம்மா இங்க, அம்மா சாதாரண ஒரு கறிக்கடை தான் வச்சிருக்கிறாங்க. போன் அடிச்சாங்க, சாமி நான் ஒரு கறிக்கடை வச்சிருக்கேன், சாமி படம் வைக்கலாமா? செய்யும் தொழிலே தெய்வம், அதெல்லாம் ஒண்ணு இல்லைம்மா. இப்போ கோழி யார் படைச்சா கடவுள், ஆடை யார் படைச்சா கடவுள், காய்கறி படைச்சு கடவுள். அப்ப அவர் படைச்சது எதுக்கு? அடுத்த வேலை பண்றதுக்கு தான். நோ, உங்களுக்கு சைவம்னா இவர் வைணவம், இவர் சாக்தம்னா இவர் கானா பக்தம், இது அசைவம்னா இது சைவம், ஒரு எழுத்தா மாறு. அதெல்லாம் இல்லைம்மா. அந்த அம்மா திடீர்னு உள்ள சாமி சொல்லியும் உடனே மூணே நாள்ல நடந்தது. போர் போட்டு அந்த அம்மாவே தன்னுடைய சொந்த செலவுல ஒரு கோழிக்கடை கறிக்கடை வச்சிருக்கிற ஒரு அம்மா, கடை தான், எவ்வளவு வருமானம் வரப்போகுது ஒரு நாளைக்கு. ஆனா அந்த மனம் உள்ள போயிருக்குதுன்னா இன்னைக்கு இந்த தண்ணி தீரன் சின்னமலைக்கு இந்த பிள்ளையாருக்கு தண்ணி கொடுத்தது யாருன்னா நம்ம.